ஹலோ சொந்தங்களே, welcome to my channel Bhargavi it's me. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் தன்னுடைய அழகினால் கனவு கன்னியாக உலகத்தையே ஆழ்ந்த ஒரு பேரழகி சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவங்கள பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடன் ரீச் ஆகும். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடன் ரீச் ஆகும். வாங்க சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றி சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம். சில்க் ஸ்மிதா இவங்களுடைய உண்மையான பெயர் என்ன, இவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க, எப்படி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இவங்க வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய உண்மையான பெயர் விஜயலட்சுமி. இவங்க வெஸ்ட் கோதாவரி டிஸ்ட்ரிக்ட் எல்லூர் அப்படின்ற ஒரு வில்லேஜ்குள்ள ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. இவங்க தன்னுடைய பெரியம்மா வளர்ப்பில் வளர்ந்த ஒரு குழந்தை. அதே மாதிரி பிறந்த வீட்டில் இவங்களுக்கு சாப்பாடு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் வளர்ந்ததா இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிறந்த வீடு தான் இவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகுந்த வீட்டில் படாத கொடுமைகள் இவங்க அனுபவிச்சிருக்காங்க. திருமண வாழ்க்கை இவங்களுக்கு பெரியதா கை கொடுக்கல. அந்த மன உடைச்சில தான் இவங்க சினிமா துறையை தேர்ந்தெடுக்கிறதா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. சில்க் ஸ்மிதா அவங்களுக்கு பத்து வயதுலேயே ஆக்டிங் மேல ஒரு ஆசை இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க பெரியம்மா இவங்களை எப்படியாவது ஆக்ட்ரஸ் ஆக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல குறிக்கோளா இருந்திருக்காங்க. அதனாலதான் இவங்களை கூட்டிக்கிட்டு இவங்க சென்னைக்கும் வரவும் செய்யறாங்க. சென்னைக்கு வந்த இவங்களுக்கு யாரை பாக்குறது, எப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையிறதுன்னு தெரியாம அப்போ இருந்த பிரபல நடிகை சாயாதேவி அப்படின்றவங்க கிட்ட அசிஸ்டண்டா சில்க் ஸ்மிதா அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. கூடவே மேக்கப் ஆர்டிஸ்டாவும் இவங்க ஒர்க் பார்த்திருக்காங்க. இவங்களுடைய வயிற்று பசிக்காக அன்னபூர்ணி அம்மா அவர்கள், அதாவது சில்க் ஸ்மிதா உடைய பெரியம்மா, இவ இவங்க வீட்டு வேலையும் பார்த்திருக்காங்க. இதே மாதிரி அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருக்கிற சில்க் ஸ்மிதா அவங்களுடைய காதுக்கு ஒரு நாள் தாடிக்கொண்டா அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஒரு ஷூட்டிங் நடக்கிறதா இவங்க காதுக்கு வருது. உடனே அவங்க பெரியம்மாவை கூட்டிக்கிட்டு, அதாவது அன்னபூர்ணி அம்மா அவங்கள கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போன இவங்களுக்கு யாரை பார்க்கறதுன்னு தெரியாம மூணு நாட்கள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த இடத்தில் ஒருத்தரோட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. அதுக்கப்புறம் இவங்க சென்னைக்கு திரும்பி வரவும் செய்யறாங்க. சென்னைக்கு திரும்பி வந்த சில்க் ஸ்மிதா அவங்களுக்கு தமிழில் வண்டி சக்கரம் அப்படின்ற ஒரு பட வாய்ப்பும் கிடைக்குது. கூடவே நிறைய பேரும் புகழும் கிடைக்குது. அத்துடன் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே தான் இருந்தது. அப்படி சுவாரஸ்யமா அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த விஷயங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கவும் செய்து, ஒரு சின்ன வீட்டில் வசித்து வந்த இவங்க இவங்களும் இவங்களுடைய பெரியம்மாவும் ஒரு பெரிய பங்களாவுக்கும் ஷிஃப்ட் ஆகவும் செய்யறாங்க.
கூடவே இவங்களுக்கு ஒரு கெட்ட சாகவாசமும் கிடைக்குது. ஆமாங்க, எல்லா பெண்களுக்கும் ஒரு பிரேக் டவுன் அப்படின்னு சொன்னா அது காதல்ல தான் முடியும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எந்த ஒரு அன்பு அரவணைப்பு இவங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சாங்களோ அது ஒருத்தர் மூலியமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அது கிடைச்ச ஒரு அன்பு அரவணைப்பு அவங்க தற்கொலைக்கு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்துக்கு முதல் முதலில் வரும்போது ஒருத்தருடைய பழக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அவங்களுடைய இவங்களுக்கு நெருக்கமும் ஏற்பட்டிருக்கு, அவங்களுடைய இவங்களுக்கு காதலும் ஏற்பட்டிருக்கு. அந்த காதல் தப்புன்னு தெரிஞ்ச அன்னபூர்ணி அம்மா ஒரு ஒரு தடவையும் இவங்களுக்கு எடுத்து சொல்லி வரும்போது அவங்கள வந்து அமைதியாயிருன்னு சொல்லி அமைதிப்படுத்திருக்காங்க ஸ்மிதா அவர்கள். காரணம், பேரும் புகழும் வரும்பொழுது பெரியம்மாவுடைய அன்பு அரவணைப்பு அவங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கலாம். வேலை அன்னைக்கு அவங்க அவங்களுடைய பெரியம்மாவுடைய பேச்சு கேட்டிருந்தா இன்னைக்கு நம்ம கூட சில்க் ஸ்மிதா அவங்க இருந்திருப்பாங்களோ என்னமோ. அப்படி யார் கூட தான் இவங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவங்க. இவங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டவங்க ஏற்கனவே திருமணம் ஆகி குழந்தைங்களோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தரோட தான் இவங்களுக்கு நெருக்கம் ஏற்படுது. அதுதாங்க இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. அப்படி அவங்களுடைய நெருக்கம் ஏற்பட்டாலும் அவங்கள குடும்பத்தோட கொண்டு வந்து இவங்க பங்களாக்குள்ள தங்க வச்சது இன்னும் மிகப்பெரிய தப்பு. அதுதான் இவங்களுடைய தற்கொலைக்கும் தூண்டுதலாகவும் இருந்திருக்கு. அவ்வளோ நரக வேதனையை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அது அவங்க எழுதிய கடிதத்திலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சு அவங்களுடைய உழைப்புல சாப்பிட்டு யார் மூலியமா அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ அவங்க மூலியமா இவங்க எந்த அளவுக்கு நரக வேதனை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கடைசியா எழுதின அந்த கடிதத்தில் அவங்க விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. எல்லா மனிதர்களுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதே மாதிரி சில்க் ஸ்மிதா அவங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருந்திருக்கு. தங்க கண் கலங்குறாங்க அப்படின்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாதாம். தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா முதல்ல ஓடி போய் ஹெல்ப் பண்றக்கூடிய ஒரு குணாதிசயம் இருக்கிறவங்க தான் சில்க் ஸ்மிதா அவங்க. இவங்களை பெருமைப்படுத்துற மாதிரி டாலிவுட்லயும் ஒரு படம் வந்திருக்கு, தி டர்ட்டி பிக்சர் அப்படின்னு சொல்லி திவ்யா பாலன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. நிறைய வசூல் வேட்டையும் பார்த்திருக்கு டாலிவுட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிக்கலாம். மரணம் அடையும் போது யாரெல்லாம் எங்களோட உழைப்புல வாழ்ந்தாங்களோ அவங்க யாருமே இவங்க கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கடைசியில அன்னபூர்ணி அம்மா அவங்களுடைய மடியில படுத்துக்கிட்டு நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் உங்க பேச்சை கேட்டிருக்கணும், உங்க பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது அப்படின்னு அழகவும் செஞ்சிருக்காங்க சில்க் ஸ்மிதா அவங்கள். அனுப்பப்பட்ட இவங்க தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண பிறகு அவங்க பெரியம்மா கிட்ட போயிட்டு நீ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, உங்கள் மன நிம்மதிக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி ஊருக்கு அனுப்பவும் செய்கிறாங்க. சரி ஓகே, எதுக்கு எதுக்காகவோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போகவும் செய்கிறாங்க. அப்படி போன அன்னைக்கு இரவு நடந்த ஒரு விஷயம்தான் இந்த ஒரு கசப்பான ஒரு விஷயம். அவங்க அவங்க சென்னையில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச அந்த பங்களாக்குள்ளதான் இவங்க தற்கொலை முயற்சி பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி இவங்க காலமாகவும் செய்கிறாங்க. அந்த காலமாகிறதுக்கு முன்னாடி அவங்க பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே ஒரு கடிதம் மூலமா உலகத்துக்கு சொல்லவும் செய்கிறாங்க. அது கேட்ட அவங்க அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாமே உடஞ்சி போகவும் செய்கிறாங்க. ஒரு பெண்மணிக்கும் சொர்க்கவாசல் அப்படின்னா அது தாய் வீடு தான். அந்த தாய் வீடு சரியா அமையல அப்படின்னு சொன்னா புகுந்த வீட்லயாச்சும் அது அமையணும். அதுவும் அமையல அப்படின்னா ஒவ்வொரு பெண்மணியும் இப்படி தவறாதான் போய் இந்த மாதிரி தவறான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து இப்படி தவறாதான் போவாங்க அப்படின்றதுக்கான ஒரு ஒரு கசப்பான ஒரு உண்மைதான் நம்ம சில்க் ஸ்மிதா அவர்களுடைய மரணம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கசப்பாகவே இருந்தாலும் இப்போ நான் சொன்ன உண்மைகள் எல்லாமே ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்றது தான் உண்மை. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.